ஹலோ வீவாஸ், திருச்செந்தூர் murugan கோவில்ல இன்றைய நாள் சூரசம்ஹார விழாவானது கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அதற்கு முன்னதாக திருச்செந்தூர் நாழிக்கிணறானது பொங்கி காணப்படுகிறது. முருகனுடைய கோபத்தால தான் இப்படி நாழிக்கிணறானது பொங்கியதா என்று பக்தர்கள் கேள்வி எழுப்பி கொண்டு வருகிறார்கள். அதாவது கடந்த காலத்துல முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு தன்னுடைய படை வீரர்களுக்கு தாகம் ஏற்படவே முருகப்பெருமான் தன்னுடைய வேலினால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஒவ்வொரு வருடமுமே சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக முருகப்பெருமான் கோபத்தோடு இருக்கின்ற நேரத்துல இப்படிதான் அந்த நாழி கிணறானது அப்படியே பீறிட்டு பொங்கி காணப்படும் அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. உண்மையாலுமே இந்த நாழி கிணறு பொங்கியதற்கு காரணம் முருகப்பெருமானுடைய கோபம் தான் இதற்கு பின்னணியில இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடற்கரைக்கு பக்கத்துல இந்த நாழி கிணறானது இருந்தாலுமே இதனுடைய தண்ணி சுவை மட்டும் பாத்தீங்கன்னா உவர்ப்பு தன்மை அற்றதாக இருக்குதாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த தண்ணியானது இனிப்பு சுவையோடு காணப்படுதாங்க. இது எப்படி இந்த அதிசயம் நடக்குது அப்படிங்கிறது இதுவரைக்குமே புரியாத புதிராகவே இருந்து கொண்டு இருக்கிறது. கடவுள் முருகனால் உருவாக்கப்பட்ட நாழிக்கிணறு என்பதாலேயோ என்னவோ இந்த நீர் மட்டும் இனிப்பாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த மர்மமான விஷயங்களானது என்னென்ன, மேலும் அந்த காலத்துல சூரபத்மனை அழிப்பதற்கு முன்பாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, அதன் பிறகு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோபத்தை அவர் எப்படி தணித்து கொண்டாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மனதார கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்திடுங்க. கமெண்ட்ஸ்லையும் முடிஞ்சா ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய திருச்செந்தூர்ல காயத்ரி மந்திரத்தின் 24 எழுத்துக்களுமே இந்த தளத்துல தீர்த்தமாக இருந்ததாக கூறப்படுதுங்க. இவற்றில் தற்போது கந்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய நாழி கிணற்றுல மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி கொண்டு வருவதாக சொல்லப்படுதுங்க. கோவிலுக்கு தெற்கே நாழி கிணறானது உள்ளது. அதாவது ஒரு பெரிய கிணற்றுக்குள்ள ஒரு சிறிய கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தமானது உவர்ப்பு அற்ற நன்னீராக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருப்பது தான் ரொம்பவே அதிசயமாக அமைஞ்சிருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் அந்த முருகப்பெருமானுடைய அருளாசி மட்டும்தான் அப்படின்னு நம்ம தெளிவாகவே சொல்லிடலாங்க. சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்து உள்ளது அந்த கந்த பெருமானின் அருளில் தாங்க. அப்படிப்பட்ட நாழி கிணறு தான் தற்போது சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பொங்கி காணப்படுவதாகவும் அங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் ரொம்பவே வியந்து இந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு அற்புதமான காட்சிகளை இப்போது நீங்களுமே பார்த்தீங்கன்னா வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர இந்த நாள் பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது எப்படி பாருங்க, அந்த தண்ணி எடுக்க எடுக்க அப்படியே பொங்கி பாத்தீங்கன்னா அந்த கிணற்றுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரானது அப்படியே ஊற்றெடுத்து வந்துகிட்டே இருக்கு. இந்த காட்சிகளை தான் இப்போது நாம பார்த்துட்டு இருக்கோங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்சிகளை மனதார பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மேலும் இந்த நாளி கிணற்று தண்ணீர்ல நீராடுபவர்களுக்கு சகல விதமான நலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். கடற்கரையில் அமைந்து இருந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூர்ந்து விட்டன. அந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டுகளுமே மறைந்து விட்டன அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே 6 நாட்கள் கடுமையான போரானது நடைபெற்றது. அதுதாங்க இந்த கந்தசஷ்டியுடைய 6 நாட்கள். அசுர படைகள் வீழ்ந்த பின்னர் சூரபத்மன் மாமரமாக உருமாறியிருந்தார். முருகப்பெருமான் தனது வேலினால் மாமரத்தை இரண்டாக பிளந்தார். மாமரத்துடைய ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியது. இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடனும் மயில் வாகனத்துடனும் நமக்கு காட்சி தந்து கொண்டே இருக்காரு. சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகப்பெருமான் தன்னுடைய வேளால கிணறு ஒன்றினை உருவாக்கி இருந்தார். அந்த கிணறை தான் நம்ம நாளி கிணறு அப்படின்னு சொல்றோங்க. அதாவது 14 அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான இந்த கிணற்றின் நீரானது உப்பாகவும் கருகிய நிறத்திலையும் இருக்குங்க. இந்த கிணற்றுக்கு உள்ளேயே மற்றொரு கிணறானது இருக்குங்க. அதாவது கிணற்றுக்குள்ள கிணறு அப்படிங்கிறதே அதிசயம் அப்படின்னா அந்த கிணற்றுக்குள்ள இருக்கக்கூடிய கிணற்றுல இருக்கக்கூடிய தண்ணீரானது உவர்ப்பு தன்மை அற்றதாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றின் நீரானது ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் மிகவுமே சுவையானதாகவும் இருக்குங்க. ஒரே கிணற்று பகுதியில இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைந்தது அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா அதிசயத்தின் அதிசயம்தாங்க. இந்த அதிசயம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகனுடைய அருளால நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது என்பதாலேயோ என்னவோ இந்த ஒரு கிணற்றுக்குள்ள கிணறு அப்படிங்கிற அதிசயம் மட்டும் கிடையாதுங்க. ஒரு கிணற்றுக்குள்ளேயே இருவேறு சுவை கொண்ட நீருமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ஆலயத்தை சுற்றி அமைந்து இருக்கக்கூடிய 24 தீர்த்தங்கள் பற்றியுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில இருக்குமாங்க. அதாவது முகாரம்ப தீர்த்தம், இதுல மூழ்குவோர் கந்த கடவுளுடைய கருணையையும் அமுதத்தையும் பருகுவார்கள். தெய்வானை தீர்த்தம், இந்த தீர்த்தத்துல மூழ்குவோர் ஆடை அணிகலன்கள், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவார்களாம். அடுத்து பாத்தீங்கன்னா வள்ளி தீர்த்தமாங்க. இந்த தீர்த்தத்துல ஒருமையுள்ளத்துடன் பிரணவ சொரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானுடைய திருவடி தாமரையை தியானிக்கக்கூடிய நாணத்தை கொடுக்குமாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா லட்சுமி தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல மூழ்குவோர் குபேரனும் அடைவதற்கு உரிய செல்வங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சித்தர் தீர்த்தம். காமம், வெகுளி, மயக்கம் என்னும் முக்குற்றங்களும் நீங்கி முக்திக்கு தடையாகிய உடல் உலக பைசாசு என்கின்ற பகைகளை விலக்கி முக்தி வழியை நாடச் செய்யலாம். திக்கு பாலகர் தீர்த்தம் கங்கை, யமுனை, காவிரி ஆகிய முதலிய தீர்த்தங்கள் கொடுக்கக்கூடிய பலனை இந்த தீர்த்தமானது நமக்கு கொடுக்குங்க. காயத்ரி தீர்த்தம் அநேக வேள்விகளை செய்தவர் அடைகின்ற பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து சாவித்ரி தீர்த்தம் பிரம்மாதி தேவர்களாலையும் காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலனை கொடுக்கக்கூடும். சரஸ்வதி தீர்த்தம் சகல ஆகம புராணங்களையும் அறிய தகுந்த அறிவை கொடுக்க கொடுங்க. ஐராவத தீர்த்தம் சந்திர பதாகை முதலிய நதிகள்ல நீராடிய பலனை பெற்றுக்கொள்ளலாம். வைரவ தீர்த்தம் இந்த தீர்த்தத்துல நீராடியோர் பல புண்ணிய நதிகள்ல மூழ்கியவர் அடையக்கூடிய பலனை அடையலாம். துர்க்கை தீர்த்தம் சகல துன்பங்களும் நீங்கி நன்மைகள் கிடைக்கக்கூடும். ஞான தீர்த்தம் இறைவனை பரவுவோருக்கு பரவுவதற்கு நினைத்தோருக்கும் நன்மையை கொடுத்தருளக்கூடிய தீர்த்தமாக இருக்குங்க. சத்திய தீர்த்தம் களவு, கள்ளுண்டல், குரு நிந்தை, அகங்காரம், காமம், பகை, சோம்பல், பாதகம், அதிபாதகம், மகாபாதகம் ஆகியவற்றில் இருந்து நீக்கி சித்தத்தை நன்னெறியில் நிற்க செய்யுங்க. தர்ம தீர்த்தம் பார்த்தீங்கன்னா தேவாமிர்தமாகிய மங்கள கரத்தை கொடுத்தருளுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அடுத்து முனிவர் தீர்த்தம் மூழ்குவோர் நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். தேவர் தீர்த்தம் அப்படிங்கிறது காமம், குரோதம், லோபம், மோகம் போன்ற 6 குற்றங்களை நீக்கி ஞான அமுதத்தை பார்த்தீங்கன்னா நல்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. பாவநாத தீர்த்தம் சாபங்களை விலக்கி அனைத்து புண்ணிய காரர்களையுமே நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டதுங்க. கந்த புட்கரணி தீர்த்தம் அப்படிங்கிறது சந்திரசேகர திருவடியை முடிமிசை சூடக்கூடிய மேன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. அடுத்து கங்கா தீர்த்தம். இத்தீர்த்தமானது முக்திக்கு ஏதுவாய் பிறவி கடலை கடக்க செய்யக்கூடிய தெப்பம் போன்று இருக்க கொடுங்க. சேது தீர்த்தமானது சகல பாதகத்தில் இருந்தும் நீக்கி நன்மையை கொடுத்தருள வல்லது அப்படின்னு சொல்லலாங்க. கந்த மாதன தீர்த்தம் அப்படிங்கிறது இந்த தீர்த்தத்துல மூழ்குவோருக்கு பாவங்களை போக்கி பரிசுத்தத்தை தரவல்லது. இப்படி ஏகப்பட்ட தீர்த்தங்களானது இருக்கின்றதுங்க. எனவே இதுல இப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நாழிக்கிணறு தீர்த்தம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸாக இருக்கு. ஸோ இந்த tiruchendur murugan கோவிலுக்கு போனாவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாழிக்கிணற்று தண்ணீர்ல நம்ம குளித்தே ஆக வேண்டுங்க. அப்படி நம்ம குளிச்சுட்டு வரும்போது நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் எல்லாமே அங்கேயே நீங்கி விடுங்க. நம்ம ஒரு முழு நல்ல மனதோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கிட்ட போய் அவருடைய கருவறைக்கு முன்பாக நிற்போங்க. அப்படி நின்ன உடனேயே போதுங்க, நம்ம இது வேணும் அது வேணும்லாம் நம்ம எதுவுமே கேட்கவே தேவையில்லைங்க. முருகப்பெருமானுக்கே தெரியும் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற விஷயத்த அவரே பார்த்தீங்கன்னா நமக்கு தந்து விடுவார். அந்த அளவிற்கு ஒரு சக்தி கொண்டது தீர்த்தம் அப்படின்னா அது இந்த நாழிக்கிணறு தான். இந்த நாழிக்கிணறுக்கு ஏன் இவ்வளவு சக்தி உருவானுச்சு அப்படின்னா தன்னுடைய படை வீரர்களுக்கு தாகம் ஏற்பட முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட கிணறாகத்தான் இந்த நாழிக்கிணறு இருக்கு. அதனால தான் இந்த தண்ணீரால நம்ம குளிக்கும் போது நம்முடைய சகல விதமான பாவங்களையும் போக்கி தரக்கூடிய வகையிலையும் நமக்கு சூழலானது சாதகமான முறையில அமைய கொடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.